வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தினமலர் சில ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை அண்ணாமலை ஷேர் பண்ணி திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. குறிப்பா முதல்வரையே டேக் பண்ணி, நிரந்தரமாக நீங்க வீட்டிற்கு செல்ல வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை, நிரந்தரமா நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தினமலருடைய அந்த ரிப்போர்ட் என்ன? நேற்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காரணம்பேட்டையில திமுகவுடைய மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு நடந்துச்சு. சிறப்பு விருந்தினராக முதல்வர் வந்து கலந்துக்கிட்டாரு, stalin அவர்கள் கலந்துக்கிட்டாரு. தினமலர் என்ன ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாநாடுக்கு திமுகவினர்களை அழைத்து வர அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக பஸ் ஸ்டாண்ட்ல போதிய பேருந்துகள் இல்லாம பயணிகள் வந்து மக்கள் வந்து அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. 3 புகைப்படங்களையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. முதல் புகைப்படம் எங்க அப்படின்னா, உடுமலை பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்டுடைய புகைப்படத்தை போட்டு அங்கே மக்கள் வந்து பேருந்துக்காக காத்திருக்கக்கூடிய போட்டோவை அட்டாச் பண்ணி காத்திருந்து காத்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பல்லடம் திமுகவுடைய மகளிர் அணி மாநாடுக்கு பேருந்துகள் வந்து போனதுனால போதிய பேருந்து இல்லாம பயணிகள் அவதி அப்படின்னு உடுமலை பஸ் ஸ்டாண்டை போட்டோ போட்டு தினமலர் ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, கோவை காந்திபுரத்துல பேருந்துகள் இல்லாமல் பயணிகள் அவதி அப்படின்னு சொல்லிட்டு கோவை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. மூணாவது, கோவை காந்திபுரத்துல மதுரைக்கு போகக்கூடிய பேசஞ்சர்ஸை தேடும் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது புகைப்படம். நார்மலா கோயம்புத்தூர்ல மதுரைக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாம் எங்க இருக்கும்? சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும். ஆனா கோவை காந்திபுரத்துல தேடிக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களே. இதன் பின்னணியில என்னன்னா, மதுரையிலிருந்து திமுகவினர்களை கவர்மெண்ட் பஸ் வந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கு. கூட்டிட்டு வந்துட்டு கோவை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல மதுரைக்கு போகக்கூடிய பேசஞ்சர்ஸ் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடக்கூடிய ஒரு சூழல் வந்து நேற்று நிலவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது புகைப்படம். இதை தான் தினமலர் ரிப்போர்ட்டா கொடுத்துருக்காங்க. இதை அண்ணாமலை ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ராமதாஸ் அவர்கள் தலைமையில பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து கூடியிருக்கு. அன்புமணி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பாமக என்கிட்ட தான் இருக்கு, 90% தொண்டர்கள் என் பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி சொல்றாரு. ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, 95 விழுக்காடு தொண்டர்கள் என் பக்கம் தான் நிக்கிறாங்க, 5% தான் அன்புமணி பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு ராமதாஸ். பாமகவுடைய செயல் தலைவராக ராமதாஸ் அவருடைய மகள் காந்திமதி அவர்களை நியமனம் பண்ணியிருக்காருல்ல, கடந்த அக்டோபர் மாதம் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் காந்திமதி என்ன தெரியுமா பேசியிருக்காங்க?
அன்புமணியையும் அன்புமணியுடைய தரப்பையும் RSS அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. RSS அடிமைகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. பொதுவாக இது மாதிரியான வார்த்தைகளை யார் தெரியுமா பயன்படுத்துவா? திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பயன்படுத்துவாங்க. அந்த வழியில இப்போ ராமதாஸ் அவர்களால் செயல் தலைவராக நியமிக்கப்பட்ட காந்திமதி இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது ராமதாஸ் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வைக்க விரும்புகிறார் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகுது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் திமுக ஆட்சியை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு கூட்டணி வைக்க அவருக்கு துளியும் விருப்பம் இல்லை. ஆனால் ராமதாஸ் திமுகவோட தான் கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதுல தான் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையே சண்டை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் கருத்துக்களை பதிவிடுறாங்க. காந்திமதி அவர்கள் RSS குறிப்பிட்டு அன்புமணி ஆதரவாளர்களை RSS அடிமைகள் அப்படின்னு சொன்னது பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அன்புமணி தரப்பு இதற்கு தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.